நான் இன்றைக்கு வந்து வித்தியாசமாக ஒரு maravalli kilangu curry செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இந்த மண் சட்டி எடுத்து வச்சு ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெயை விட்டு இதை கொதிக்க விடுவோம். கொஞ்சம் எண்ணெய் வந்து கொதிச்சிடுது. கொதிச்சா பிறகு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு இருக்குது. இந்த கடுகு போட்டு வடிக்க விடுவோம். இந்த கடுகு இப்படி வடிச்சு கொண்டு வருதில்ல, அப்படி வரைக்கு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் இருக்குது. இதை இதில் போடுங்க. இதில் வந்து வெங்காயம் இருக்குது. ஒரு மீடியத்தில் பாதி வெங்காயம் இருக்குது. இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து சின்ன பச்சை மிளகா நான் நாலு போடுறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேருங்க. இதில் வந்து ஒரு காம்பு கருவேப்பிலை இருக்குது. இதில் வந்து மூன்று பீஸ் ரம்பை இப்படி எடுத்துருக்கிறேன். இதை இதில் சேருங்க. இதை மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு ரெண்டு இல்லை ஒரு மூணு நிமிஷம் வதங்க விடுவோம். ஒரு மூன்று நிமிஷம் நான் இதை வதக்கி இருக்கிறேன். இப்படி மூன்று நிமிஷம் வதங்கின பிறகு இதில் வந்து maravalli kilangu எடுத்து வெட்டி வச்சிருக்கேன். முந்நூற்றி இருபத்தஞ்சு கிராம். இதை இதில் சேருங்கோ. உங்களுக்கு தேவைக்களவான உப்பு சேருங்கோ. நான் இப்போதைக்கு ஒரு டீஸ்பூன் சேர்க்கிறேன். இதில் வந்து மஞ்சள் இருக்குது, அரை டீஸ்பூன். இதையும் இதில் போடுங்கோ. வந்து தண்ணி இருக்குது, ஒரு கப் தண்ணி அல்லாட்டிக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் தண்ணி இருக்குது. இதையும் இதில் விடுங்கோ. இதில் இன்னும் அரை கப் இருக்குது. இதையும் இதில் சேருங்க. ஸோ டோட்டலியாக வந்து நான் ஒன்றரை கப் தண்ணி எல்லாட்டிக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு மில்லி லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி போட்டு மூடி போட்டு நல்லா அவிய விடுவோம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக இதில் இருந்து கொதிச்சோன்னு இருக்குது. கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ இதை நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி இதை மசிச்சு விடுங்கோ. இது வந்து நான் கூட மசிக்கையில் எனக்கு கொஞ்சம் முழுசாக இருக்கணும். ஸோ அதால் நான் கொஞ்சம் முழுசு முழுசாக விட்டுருக்கேன். பட் உங்களுக்கு நல்லா மசிக்கணும்னா நீங்கள் மசிச்சு விடுங்க. இப்படி மசிச்சா பிறகு இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது. முதலாம் பால் ஒன் ஃபோர்த் கப் இல்லாட்டிக்கு அறுபது மில்லி லிட்டர். இப்போ இதை இதில் விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பை செக் பண்ணி பாருங்க. இதுக்கு வந்து நான் இன்னொரு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட போகிறேன். இப்போ ரெண்டு நிமிஷம் இதை கொதிக்க விடுவோம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிருக்குது. இப்போ நான் ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ண பிறகு உங்களுக்கு வேணுமென்றால் லைம் இல்லை லெமன் ஜூஸ் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புழிஞ்சு விடுங்க. பட் நான் வந்து இன்றைக்கு லெமன் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு பிடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி நான் லெமன் ஜூஸ் விட்டுருக்கிறேன். இந்த இருக்குது இந்த maravalli kilangu curry வந்து செய்து முடிஞ்சுது.